இத்தனை நாளா இப்படியான ஒரு கடுமையான விமர்சனங்கள் இல்லை. தன் மீதான நீக்க நடவடிக்கைக்கு பிறகாக ஒரு எதிர்வினையா ரொம்ப கடுமையான விமர்சனமா திமுகவில் தொடர்ச்சியா அதிமுக சொல்வது வாரிசு அரசியல் விமர்சனம். அது திமுகவில் மட்டுமில்ல, அதிமுகவிலையும் இருக்கு. பொதுச் செயலாளரினுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் இப்படி ஒரு தலையீட்டை செய்கிறார்கள்ங்கிற விமர்சனத்தை பொதுவெளியில வைக்கிறாரு. இதுல உண்மை இருக்கு.
நான் முதல்ல ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறேன்.
ம்
வாரிசு அரசியல் அப்படிங்கிறது ஏதோ ஒரு பெரிய கெட்ட வார்த்தை அல்லது அது வந்து ஒரு பெரிய மாபாதக செயல் என்பது போன்ற ஒரு கருத்து உருவாக்கத்திற்கான ஒரு முயற்சி தொடர்ந்து நடக்குது. அப்படி இருந்துருச்சுன்னா அந்த கருத்தில் எனக்கு முற்றிலும் மாறுபாடு இருக்கிறது. அதில் உடன்பாடு ஒரு துளியும் கிடையாது.
ம்
நீங்கள் அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், பாஜக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், ஐயா இருக்கிறார் தமிழ் மாநில காங்கிரஸ், மதிமுக, நீங்கள் விசி, நீங்கள் எல்லா கட்சியும் எடுத்துக்கங்க, வாரிசா இல்லையா, அவங்க வரணுமா வேண்டாமா அப்படிங்கிறதெல்லாம் அந்த கட்சியினுடைய முடிவு. வந்த பிறகு அவர்களை ஏற்பதா நிராகரிப்பதா என்பது மக்களினுடைய உரிமை. அப்படி இருக்கும்போது வாரிசு அரசியல் அப்படிங்கிறது ஒரு பெரிய விவாத பொருளாக மாறுவது அப்படிங்கிறது சமுதாயத்திற்கு பலனளிக்கக்கூடியதா? நீங்கள் விலைவாசி உயர்வை பற்றி பேசலாம், வேலையில்லா திண்டாட்டம், ஊழல், மற்ற பிரச்சனைகள்லாம் சமுதாயத்தில் ஏதோ ஆக்கப்பூர்வமாகவோ அல்லது எதிர்மறையாகவோ தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது.
ம்
வாரிசு அரசியலை பேசுறது அப்படிங்கிறது வேறு எந்த விமர்சனமும் இல்லாத போது வாரிசு அரசியல் நோக்கி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுவதாகத்தான் என்னுடைய பார்வையை நான் வைக்கிறேன்.
ம்
இப்போ இதில் நீங்கள் வந்து நீங்கள் இப்போ அதிமுக எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு திரு செங்கோட்டையன் அவர்கள் இந்த வாதம் வைக்கிறார். அஇஅதிமுக பொறுத்தளவில் மறைந்த முதலமைச்சர் திரு எம்ஜிஆர் அவர்கள், நீங்கள் வந்து நேரடி இரத்த வாரிசு அவர்களுக்கு கிடையாது, நீங்கள் அதனால வாரிசு வரல அப்படின்னு எடுத்துக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதே போல தான் மேடம் மரியாதைக்குரிய ஜெயலலிதா மேடம் அவங்க அவங்க வந்து திருமணம் ஆகாதவர்.
ம்
ஸோ வாரிசு இருக்கக்கூடியவர்கள் வாரிசை பயன் கொண்டு வந்திருக்கிறார்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேடம் ஜெயலலிதா இருக்கின்ற பொழுதே அஇஅதிமுகவிற்குள்ள திருமதி வி கே சசிகலா அம்மையார் அவர்களுடைய அத்துணை உறவினர்களும் தான், அவங்களாம் வாரிசா இல்லையா?
ம்
அப்போ அன்னைக்கு ஏன் செங்கோட்டையன் அதை கேட்கலைங்கிற கேள்வி வருது. உதாரணத்துக்கு திரு டிடிவி தினகரன், திவாகரன், சுதாகரன், பாஸ்கரன், நான் அதையுமே ஏன் வந்தாங்கன்னே கேட்கல, அது அவருடைய உரிமை.
ம்
வந்தவங்களை ஏற்பதா நிராகரிப்பதா அப்படிங்கிறது மக்களுடைய என்னது உரிமை, அவங்க பண்ணிட்டு போறாங்க.
சரி. ம்
பட் எல் அப்பவுமே என்ன இருந்திருக்கு, வாரிசு அப்படிங்கிறது அஇஅதிமுகவிற்குள்ளும் கோலோச்சி இருந்தது. இன்னும் ஒருபடி மேலே எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலேயே எம்ஜிஆர் அவர்கள் பேசிய ஒரு குறிப்பு நான் சொல்றேன்.
ம்
அரசு நிர்வாகத்தில் சம்பந்தம் இல்லாத யாருடைய தலையீட்டையும் குறுக்கீட்டையும் நான் எப்போதும் விரும்புவதில்லை.
சரி.
எனது மனைவியாகவே இருந்தாலும் அல்லது எனது உறவினர் என்று சொல்லிக் கொள்பவராகவே இருந்தாலும் அவர்களுக்கும் இது பொருந்தும்னு எம்ஜிஆர் என்ன செய்றாரு, ஒரு அவருடைய எஸ் அதுக்காக தான் சொன்னார்.
ம் ம்
அதை ஐயா கரெக்டாக சொல்லிட்டாங்க, அதுக்காக தான் அதை கொடுத்தாரு. அவருடைய மறைவிற்கு சில காலங்களுக்கு முன்பாக அதை சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவரை சார்ந்த யாரோ ஏதோ ஒரு இடத்துல என்ன செஞ்சிருக்காங்கன்னு அர்த்தம்.
சரி.
தலையிட்டதுனால தான் ஐயா எம்ஜிஆர் அதை சொல்ல வேண்டிய இடத்துக்கு வந்து தள்ளப்படுறார்.
ம் ம்
அப்போ இது வந்து எல்லா இடங்களிலும் வாரிசுகள் அப்படிங்கிறது இருக்கிறாங்க. அதில் வர்றதுல வந்து ஒரு பெரிய கொலை குத்தம் இல்லை அது.
ஓகே.
அதை இப்பய அதை ஏன் இப்போ பேசுகிறார் செங்கோட்டையன் அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது.
ம் ம் கட்சியிலிருந்து நீக்கிட்டாரு, அவருக்கு எதிரான ஒரு நடவடிக்கை எடுத்து விட்டார்.
இப்போ அதை
இந்த நேரத்தில் அதிமுகவுக்கு எதிராக அப்படிங்கிறத தாண்டி திரு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அப்படிங்கிற ஒரு புள்ளியில திரு செங்கோட்டையன், திரு டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், திருமிகு வி கே சசிகலா ஆகியோரெல்லாம் ஒன்று கூடியிருக்கிறார்கள். ஸோ அப்போ இபிஎஸ்க்கு எதிரான சில நிலைப்பாட்டை எடுத்தாச்சு அப்படின்னும் போது அவருக்கு எதிரான கருத்தை ஒரு விமர்சனமா வைக்கணும் அப்படின்னா அதுல இதை ஒன்னா பார்க்க முடியாதா? அப்படியான ஒன்றாகத்தான் இது இருக்கிறது அப்படின்னு.
இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், இப்போ நீங்கள் வாரிசு அரசியலை பற்றிய முதல்ல செங்கோட்டையனுடைய பார்வை என்ன?
ம் ம்
செங்கோட்டையன் வாரிசு அரசியலை ஏற்கிறாரா நிராகரிக்கிறாரா?
ம்
அங்கேருந்து தான் ஆரம்பிக்கணும். வாரிசு அரசியல் எனக்கு ஒரு துளியும் உடன்பாடு இல்லை அப்படின்னு ஒருவேளை செங்கோட்டையன் ஒரு முடிவுக்கு வர்றாருன்னு வைங்க, அப்படிதான் அதுதான் அதுதான் அவருடைய விமர்சன பார்வையின் உள்ளடக்கம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் நீங்கள் ஓபிஎஸோட போய் என்ன செய்ய முடியாது, கரம் கோர்க்க முடியாதுல்ல.
ம் ம் ம்
ஓபி ரவீந்திரநாத் என்னவா இருக்காரு, எம்பியா இருந்தார் தானே.
ஓகே.
அப்போ நீங்கள் திரு டிடி தினகரனும் சசிகலா அவருடைய வழியில் வந்தவர் தானே, அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர் தானே.
ம்
அவர் திருமதி வி கே சசிகலா அம்மையார் திரு டிடிவி தினகரன் அவர்களுக்கு சித்தி.
ம்
ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா வாரிசு தானே. அப்போ நீங்கள் வந்து வாரிசு அரசியலில் முற்று முழுவதுமாக செங்கோட்டையன் முரண்படுவதாக எடுத்துக்கொண்டால் இவர்களோடு எப்படி அவரால் வந்து உடன்பட்டு நிற்க முடியும் அப்படிங்கிற கேள்வி வருது இல்லை.
ம் ஓகே. இல்லை, இப்போ அதிமுகவினுடைய பிரதான கொள்கை என்பது திமுக எதிர்ப்பு.
அப்போ நீங்கள் ம்
ஸோ திமுக மேல வைக்கக்கூடிய பிரதான விமர்சனங்கள்ல ஒன்று வாரிசு அரசியல்.
வாரிசு அரசியல்
ஸோ அப்போ அந்த ஒப்பீட்டை அதிமுகவுக்கும் அவர் பொருத்துறாரு. திமுகவில் மட்டும் வாரிசு அரசியல் இல்லை, அதிமுகவிலையும் இருக்கு அப்படிங்கிறத தொண்டர்களுக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ வெளிப்படுத்துகிறார் அப்படின்னு அதை பார்க்கலாம்.
அப்படி அப்படி எடுத்துக்கலாம். அப்படி எடுத்து சார், அது எடுத்துக்கிட்டா நான் அதுதான் சொல்கிறேன், அது அதிமுகவில் மட்டும் இல்லை.
ஆ ம்
நீங்கள் ரெண்டு கேள்வி தான் சார். அஇஅதிமுகவிற்குள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய உறவினர்களுடைய என்ன சொல்றது தலையீடு இருக்கிறது அப்படிங்கிற விமர்சனம் நீண்ட நெடுங்காலமாக இருக்குது.
ம் சரி.
அது பல அவருடைய சம்பந்தி வீட்டில் நடந்த ரைட் நடந்துச்சு, இதெல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் நேரடியாக அவர்கள் ஏதும் பொறுப்பில் இருக்கிறார்களா அப்படின்னா அதை வந்து இன்னைக்கு கூட செங்கோட்டையன் என்ன பண்ணியிருக்கணும்னா பெயர் சொல்லி குறிப்பிட்டு இந்த விமர்சனங்களை வைத்திருந்தால் நாம் ஒரு விவாதத்தில் அதை வந்து எடுத்துக்கொள்வது சரியா இருக்கும்.
ம் ஓகே.
பெயர் சொல்லி குறிப்பிட்டு எடப்பாடி பழனிசாமியினுடைய இந்த உறவினர் கட்சியில் என்ன பொறுப்பில் இருக்கிறாரு, அல்லது எடப்பாடி பழனிசாமியினுடைய மகன் எதிராக தலையிடுறதாக செங்கோட்டையன் நினைப்பார் என்று சொன்னால் அவருடைய மகன் பெயரை சொல்லி அவருடைய தலையீடு இந்த விவகாரத்தில் இருந்தது, இந்த மாதிரி ஏதாவது சொன்னார்னா பரவாயில்ல.
சரி. ம் ஓகே. ம்
அப்படி சொல்லாமல் அவர் சொல்லக்கூடிய விமர்சனம் அப்படிங்கிறது அது எந்த அளவிற்கு பொருத்தமான விமர்சனமாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பார்வை இருக்குது.
ம்
இன்னொன்று நான் திருப்பி சொல்றேன், அப்படியே ஒருவேளை நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி அவருடைய மகனை அழைத்து வந்து ஏதேனும் பொறுப்புகளில் அமர்த்தினாலும் அது அவங்க கட்சி சார்ந்த விவகாரம்.
ஓகே.
அதில் அவருக்கு அந்த பொறுப்பை கொடுக்குறதா இல்லையாங்கிறத அஇஅதிமுக என்ன செய்யட்டும், முடிவு செய்யட்டும்.
ம்
ஒருவேளை நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி அவருடைய மகனை அழைத்து வருகிறார் அப்படின்னா அவர் தேர்தலில் நிற்கிறார்னா அவருக்கு வாக்களிக்கிறதா இல்லையாங்கிறத மக்கள் முடிவு செய்ய போறாங்க.
ம்
ஸோ இது வாரிசு என்பதாலேயே அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாதத்தை கொண்டு வந்து நிப்பாட்டுறது அப்படிங்கிறதுல அது எந்த அளவுக்கு ஏற்புடைய வாதம்? நான் பலமுறை சொல்லிக்கிறேன். இப்போ நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்துங்க
இல்ல, இப்ப வாரிசு அரசியலை கம்ப்ளீட்டா அவர் வந்து எதிர்க்கல. அதே நேரத்துல வாரிசுகளினுடைய தலையீடு அப்படிங்கிறார். இங்க மகனோ மாப்பிள்ளையோ அவர்களினுடைய தலையீடு இதுல அதிமுகவுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறது தான் அவருடைய குற்றச்சாட்டு.
அப்படின்னா அதை அவர் இன்னும் என்ன செய்யணும், இன்னும் மிக தெளிவுபடுத்தியிருக்கணும்.
ஆ
அதாவது என்ன மாதிரி விவகாரங்கள்ல அந்த தலையீடு இருந்துச்சு.
ம் ம்
நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு கட்சி பொறுப்புகள் போடக்கூடியவற்றில் இவங்களுடைய தலையீடு இருக்குது அப்படின்னு செங்கோட்டையன் நினைப்பார் என்று சொன்னால் அதெல்லாம் அவர் பின் பாயிண்ட் பண்ணி சொன்னார்னா தான் ஒரு பொதுவெளி விவாதத்தில் நம்ம அதை வந்து எடுத்து அது அது தொடர்பாக நம்ம வந்து கேள்வியை கேட்கலாம்.
ம் ம் ம்
இப்போ பரஸ்பரம் அவர் வந்து சகோதரர் சேலம் மணியன் வந்திருக்கிறார். இப்போ நம்ம அவர்கிட்ட ஒரு கேள்வி வைக்கணும்னா கூட நம்ம என்ன மாதிரி கேள்வி வைக்கிறது அப்படின்னா, இல்லை சார் எடப்பாடி பழனிசாமி இப்படி சொல்லியிருக்கிறாருன்னு ஒரு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா ஆமாங்க அது உண்மைதாங்க இல்லைங்கன்னு ஒரு பத்திரிகையாளரை ஏன் பார்வை வச்சோன்னா அவர் அவர் பார்வையிலிருந்து மறுப்பதற்கு அது சரியா இருக்கும்.
ம் ஓகே ம்
ஆனால் அப்படி எதுவுமே இல்லாமல் மேலோட்டமாக அவர் என்ன சொல்லிட்டு போறாரு செங்கோட்டையன், செங்கோ எடப்பாடி பழனிசாமி அவர்களும் என்ன செய்யறாரு, அவரும் அவங்க வீட்லேயும் வந்து மாமன் மச்சான் மைத்துனன் அப்படின்னு தலையீடு இருக்குன்னு சொல்லுகின்ற பொழுது யார் அது, அவங்களுடைய தலையீடு எந்த விவகாரத்தில் இருந்துச்சு, அதை நம்ம காத்துல கம்பு சுத்துற மாதிரி தான் அது இருக்கும்.
ம் ம் ஓகே, இன்னும் கிளாரிஃபை பண்ணணும் அப்படிங்கிறது.
இன்னும் அவர் தெளிவுபடுத்த செங்கோட்டையன் பின் பாயிண்ட் அவருடைய குற்றச்சாட்டை சொன்னார்னா நம்ம விவாதிப்பதற்கு சரியா இருக்கும்.
சரி சரி, முதற்கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன் திருமிகு சி ஆர் சரஸ்வதி. இங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களினுடைய மகன், மருமகன், அவர் குறிப்பிடுற மற்றவர்கள் யாரும் பதவியில் இல்லை, நேரடியா கட்சி தொடர்புடையவர்கள் இல்லை. ஆனா அவர்களுடைய தலையீடு இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை திரு செங்கோட்டையன் வைக்கிறது ஏற்புடைய ஒன்றா?
முதல்ல சகோதரர் செந்திலுடைய பதிலுக்கு ஒரு விளக்கம்.
ம்
மரியாதைக்குரிய அம்மா அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ட்ரக்லேருந்து தள்ளி விட்டப்போ எனக்கு அரசியலே வேண்டாம், இதோட நான் போயிடுறேன்னு விட்டுருங்கன்னு சொன்ன காலம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அன்றைக்கு மரியாதைக்குரிய சின்னம்மாவோட குடும்பம் தான் உங்களை கூட இருந்து, இல்லைன்னா அன்றைக்கி அண்ணா திமுக வரலாறு முடிஞ்சு போயிருக்கும். அம்மாவுக்கு வந்து அதுக்கப்புறம் எனக்கு பாதுகாப்பு இல்லை நான் போறேன்னாங்க. அந்த நேரத்தில் சின்னம்மாவோட குடும்பம் அம்மா கூட இருந்ததுனால்தான் அம்மா தான் அவர்களை கட்சிக்குள் வந்து வேலை பார்க்க சொன்னாங்க. மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்களை பொறுப்பில் அமர்த்த அம்மா, உங்களுக்கு அம்மாவை பற்றி தெரியாதாங்க, அவங்க அனுமதி இல்லாமல் யாருமே எதுவுமே செய்ய முடியாது.
ம்
அம்மா தான் அவர்களை வந்து கொண்டு வந்து தன் கட்சியில் இருந்துக்க வச்சு எல்லாம் பண்ணாங்க. ஒன்று, வாரிசு அரசியல் அப்படின்னு சின்னம்மா குடும்பம் நினச்சிருந்தா கூவத்தூரில் ஏங்க எடப்பாடி யாரை போய் உட்கார வைக்க போகிறோம்?
ம் ம்
துணை பொதுச்செயலாளர் இருந்த எங்கள் கழக பொதுச்செயலர் டிடிவி தினகரன் சாரை உட்கார வச்சா நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏ அன்னைக்கு கையெழுத்து போட மாட்டேன்னு எந்திரிச்சு போயிருப்பாங்களா?
ம்
பண்ணியிருக்கலாம் சின்னம்மா, கட்சியாவது நல்லா இருந்திருக்கும் இந்த மாதிரி அழியாமல். என் குடும்பத்துலேருந்து யாரும் வேண்டாங்கிறதுனால தானே ஒரு கட்சியில் ரொம்ப காலமாக இருக்கிறாருங்கிற நம்பிக்கைக்குரியவராக இருப்பாருங்கிற நம்பிக்கையில் தானே எடப்பாடியாரை கொண்டு வந்து உட்கார வச்சாங்க.
ம்
ரெண்டாவது, நீங்களே கேட்டீங்க எடப்ப செங்கோட்டையனுடைய கூட்டில் என்ன உண்மைன்னு.
ம்
சுப்ரீம் கோர்ட்டில் என்னங்க கேஸ் இருக்கு?
ம்
அதாவது எடப்பாடியோட மகன் நேரடியாக அரசியலுக்கு வரலனாலுமே ஒரு டெண்டர், ஒரு ஆட்சி இருக்கும் போது டெண்டர் எடுக்க வேண்டியவங்க கட்சி குடும்பத்தில் இருக்கவங்க டெண்டர் எடுக்கக்கூடாது.
ம்
அந்த கட்சிக்கு அப்பால இதுக்குன்னே ஒரு இருப்பாங்க தெரியுமா, வியாபாரத்தனமாக பண்றவங்க. ஆனால் சேலம் பூரா பாலம் கட்டி சேலம் நகரத்தை பாலம் நகரமாக மாற்றிய எடப்பாடி பழனிசாமியோட சம்பந்தி தான் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, வடநாட்டிலையும் சேர்ந்து டெண்டர் எடுத்து மூவாயிரம் கோடிக்கு மேல் ஊழல் செய்து அந்த வழக்கு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல இருக்கு.
ம் ம்
இவர் போய் ஸ்டே வாங்கி வச்சிருக்காரு. இவங்க வழக்கில் இவங்க குடும்பம் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லலை. ரெண்டாவது, ஒவ்வொரு எடப்பாடி யாருடைய பிரச்சாரத்திலும் அவர் மகன் மிதுன் தான் வந்து அத்தனை செலவையும் பார்த்துக்கிறாருங்கிறது கட்சிக்காரங்களுடைய கூற்று.
ம்
இதெல்லாம் மறுக்க முடியாது. ஒண்ணு.
சரி, இப்ப நீங்க இப்படி ஒரு நேரடி குற்றச்சாட்டு ஒண்ணு சொல்றீங்கல்ல, வழக்கு இருக்கு, செலவு பார்த்துக்கிறாங்க அப்படின்னு திரு செங்கோட்டையன் சொல்லல, பொத்தாம் பொதுவாக அவர்களின் தலையீடு இருக்குன்னு சொல்லும் போது நம்ம அதை எப்படி வந்து விவாதிக்க முடியும்னு கேட்கிறாரு செந்தில்.
ஆமா ஏங்க, இப்ப ஒரு ஏங்க எப் அதாவதுங்க ஒரு ஒரு வழக்கு இருக்குன்னும் போதே அவர் குடும்ப ஆதிக்கம் இருக்குன்னு தானே அர்த்தம்.
ம் ம் அது அது கட்சியில என்ன இடையூறை ஏற்படுத்துது?
அவங்களுக்கு எப்படிங்க டெண்டர் கொடுப்பீங்க? நான் கேட்க இல்லை இல்லைங்க, எப்படிங்க ஒரு கட்சியோடைய டெண்டரை கொண்டு போய் குடும்பத்தாருக்கே கொடுப்பீங்க?
ம்
சம்பந்தி, சம்பந்தியோட பையன், தன்னோட பையன் தான் டெண்டர் எடுக்கணுமா?
ம்
அத்தனை டெண்டர் அவங்க தானா தமிழ்நாட்டில்?
இல்ல, கட்சியோட டெண்டர் இல்ல, ஆட்சி நடத்தும் போது ஆட்சி மூலமா.
அரசாங்கம் மூலமா எடுக்கப்படுற டெண்டர் என்பது முதலமைச்சர் குடும்பத்துல இருந்து யாரும் எடுக்கக்கூடாது.
சரி. ம் ம்
சட்டப்படி, நியாயப்படி, தர்மப்படி. அதெல்லாம் இல்லாதவங்ககிட்ட நம்ம அதை பேச முடியாது. அவர் குடும்பம் மட்டுமே டெண்டர்.
ம் இல்ல, அப்படியே அப்படியே ஒன்று நடந்தாலும் நீங்க சொல்றபடி அதுக்கு சட்டப்படின்னு வச்சுக்கிட்டாலும் அது கட்சி ரீதியா என்ன தலையீடை குறுக்கீடை ஏற்படுத்த போது, அது கட்சிக்குள்ள என்ன பாதிப்பை ஏற்படுத்திட போகுது?
ஏங்க, கட்சி தானங்க ஆட்சியில் இருக்கு.
ம்
அண்ணா திமுகங்கிற கட்சி தானங்க ஆட்சியில் இருக்கு.
ம்
அப்ப அந்த கட்சியினோட ஆட்சி நடக்கும் போது அந்த கட்சியில முதலமைச்சரா இருக்க, அந்த கட்சியை சேர்ந்த ஒருத்தர் முதலமைச்சரா இருக்கும் போது அதை எப்படி நீங்க என்ன சம்பந்தம்னு கேட்க முடியும்?
ம் ம்
இன்னொன்னு நான் கேட்கிறேன், எடப்பாடியார் அவர்களே, எதுக்கு இப்ப செங்கோட்டையனை நீங்க கட்சியை விட்டு நீக்கிறீங்க? யாரை போய் சந்திச்சார் அவரு?
ம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை, கட்சிக்கு தொடர்பில்லாதவர்களை சந்தித்தார்.
இருங்க இருங்க, ஆ யாரு யாரெல்லாம் இவர் சொல்றாரு இன்னைக்கு?
ம்
ஏங்க, கூவத்தூர்ல குனிஞ்சு போய் முட்டி போட்டு தானமா கட்சியை கொடுத்தாங்களே மரியாதைக்குரிய சின்னம்மா.
ரொம்ப கடுமையான சொற்களை பயன்படுத்துறீங்க.
ஏங்க நானா சொல்றேன், மரியாதைக்குரிய முதலமைச்சரே எல்லா மேடையிலுமே செந்தில கேளுங்க, நீங்க எப்படி பதவி வாங்கினீங்கிறத அவங்களே மேடையில பேசுறாங்க.
ம்
முடிஞ்சா முதலமைச்சரை கேட்க சொல்லுங்க எடப்பாடியார.
ம்
நான் கேட்கறது அதுதாங்க. அன்னைக்கு உங்களை முதலமைச்சராக்கியவர் யார்? மக்கள் உங்களை முதலமைச்சராக்கல.
ம்
கூவத்தூரில் உங்களை முதலமைச்சராக்கிய மரியாதைக்குரிய சின்னம்மா பார்த்ததுனால செங்கோட்டையனை நீக்கமா?
ம்
தொப்பி போட்டுக்கொண்டு ஆர்கே நகர் எலெக்ஷன்ல எங்கள் பொதுச்செயலாளர் டி டி தினகரன் அவர்கள் நேற்று காணொலி கூட காமிச்சாரா இல்லையா பிரஸ்ல?
ஆமா.
அன்னைக்கு நான் கீழே முதல் வரிசையில் உட்காந்துருக்கேன்.
ம்
என் கூட அத்தனை பேரும், ஜெயக்குமார், உதயகுமார், விஜயபாஸ்கர், இன்னைக்கு எடப்பாடியை சுத்தி இருக்கிற அத்தனை பேரும் அன்னைக்கு அங்கே உட்காந்துருக்காங்க.
ம்
என்ன தெரியுமா சொன்னார் எடப்பாடியார் அவர்கள்? அம்மாவுடைய ஆசை சட்டமன்றத்தில் சொன்னது, எனக்கு பிறகு நூறு வருஷம் இந்த கட்சி இருக்கும், அதிமுக ஆட்சியும் இருக்குன்னு சொன்னாங்க.
ம்
அதை நிறைவேற்றிய இடத்தில் இருப்பவர் டிடிவி தினகரன் அவர்கள்.
ம்
ஆகவே அவரை வெற்றி பெற செய்யுங்கள் சொன்னது இதே எடப்பாடியார்.
ம்
அதனால டிடிவி சாரை பார்த்ததுனால தூக்குறீங்களா?
ம்
நாலரை வருஷம் பாரத பிரதமர் சொன்னதுனால தான் நான் துணை முதலமைச்சர் பதவி ஏற்றுக்கிட்டேன் நான் ஓபிஎஸ் சொன்னாரா இல்லையா?
ம்
நாலரை வருஷம் அவர் கூட வச்சுக்கிட்டு உங்க வேலையை முடிச்சுக்கிட்டீங்களா இல்லையா? ஜெயக்குமார் வந்து பேசினாரா இல்லையா? ஃபிடல் காஸ்ட்ரோ சேக்குவாரா?
இல்ல, அதுக்கப்புறம் நிறைய சூழல்கள் மாறுது இல்ல.
அதுதாங்க நான் உடனே முடிச்சிடுறேன்.
திரு எடப்பாடி பழனிசாமியே ஒரு ஒரு இடத்துல சொல்றாரு, இல்ல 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 நான் நான்கரை ஆண்டு காலம் ஆட்சி நடத்துறதுக்கு மத்திய மத்தியில் இருந்த பாஜக அரசும் உறுதுணையாக இருந்ததுங்கிறத திரு எடப்பாடி பழனிசாமியே சொல்றாரு.
நான் சார் அவருடைய துரோ நான் முடிச்சிடுறா. அதைத்தான் சொல்ல வரேன் சார், அதைத்தான் சொல்றேன் சார்.
ம்
அந்த ஓபிஎஸ் எடப்பாடி ஏதாவது ஜெயக்குமார் சொன்னார்ல, ஃபிடல் காஸ்ட்ரோ சேக்குவார் மாதிரி ஓபிஎஸ் இபிஎஸ்ன்னு, அவரு துரோகி, தூக்கி போட்டாச்சு.
ம்
நாலரை வருஷம் உங்களுக்கு உறுதுணையா இருந்த பிஜேபியை ஏன் இருபத்தி நாலு தானே முக்கியமான தேர்தல் பிஜேபிக்கு, ஒரு பிரைம் மினிஸ்டர் தேர்ந்தெடுக்கிற தேர்தல், அதுல ஏங்க நீங்க வந்து இருபத்தாறுலயும் இருபத்தி நாலுலயும் கூட்டணி கிடையாது, இருபத்தாறுலயும் கூட்டணி கிடையாது, முப்பத்தாறுலயும் பிஜேபியோட கூட்டணி கிடையாது சொன்னது யார்?
ம் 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 ம்.
இதே.